அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu Generation and Trans Distribution Corporation Limited டான்ஜெட்கோலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்னா டான்ஜெட்கோலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஹோல்டர்ஸ், அதாவது engineering passed out students, diploma முடிச்சிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப்பான ஒரு ஒர்க்கிங் தான் இது. எப்போ பத் எப்போ நீங்கள் பாஸ் ஆனவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, passed during twenty twenty, twenty twenty one, twenty twenty two, twenty twenty three அப்படின்ற கூடிய இந்த இயரில் நீங்கள் பாஸ்ட் அவுட் ஆயிருந்தீங்கன்னா நீங்கள்லாம் இதுக்கு எல்லாமே எலிஜிபிள் அப்படின்றத சொல்லிக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெக்னீஷியன் டிப்ளமோ முடித்தவங்க அப்ரெண்டிஸ்ஷிப்கான ஒரு வேக்கண்ட் தான் இது. என்னென்ன டிசிப்ளின் இருந்தால் இவங்க இந்த இதுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ட்ரைனிங் பிளேசஸ் இருக்குது. எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் வந்து இருபத்தி ரெண்டு, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் வந்து ஒன்பது, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஒன்பது வேக்கண்ட் இருக்குது. சிவில் இன்ஜினியரிங்க்கு பதினஞ்சு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து ஐம்பது. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ட்ரைனிங் பிளேசஸ் இருக்குது. மந்த்லி டை ஸ்டைஃபன் பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா கொடுக்குறாங்க. எவ்வளோ டியூரேஷன் வந்து ட்ரைனிங் பார்த்திங்கன்னா ஒன் இயரு. அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, diploma in engineering or technology full time grant granted by a state council or board of technical education establish by a state government in relevant discipline. அதாவது நீங்கள் வந்து ஃபுல் டைமாக வந்து டிப்ளமோ படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Diploma in engineering or technology full time granted by a யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸில் உள்ள ஏஜ் குவாலி ரிலாக்ஸேஷன் உள்ளவங்க நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து Board of Apprenticeship Training is entrusted with the task of preparation of shortlist from the online application data. அதாவது shortlisting of candidate will be done based on the percentage of mark obtained in the basic prescribed qualification as applicable to the respective disciplines. Shortlisted candidate shall be initiated through the registered email I D. அதாவது நம்ம எப்படி ஷார்ட்லிஸ்ட் ஆவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கை பொறுத்து தான் நம்மளை வந்து அவங்க செலக்ட் பண்ணுறதுக்கும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் ஆன பாசிபிலிட்டிஸு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஷார்ட் லிஸ்ட் ஆவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட் எப்படி நம்ம தெரிஞ்சுக்குவோம், நான் நான் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கேனா இல்லையா அப்படின்னு எப்படின்னா, நம்ம வந்து register email I D mail I D கொடுத்து தான் நம்ம உள்ளே போய் ப்ராசஸ் பண்ணுவோம். அது மூலயமா வந்து உங்களுக்கு மெயில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டைப் ஏ வந்து ஸ்டெப் ஒன், அதாவது H T T P S dot slash slash N A S dot education dot government dot in அப்படின்ற வெப்சைட்டில் அந்த லாக் இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டூடெண்ட் அப்புக்குள்ளே போய் ஸ்டூடெண்ட் லாகின் கொடுத்து உங்களுக்கான பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்கணும். அது மூலியமாக தான் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணணும். ஸ்டெப் டூ வந்து ஸ்டூடெண்ட் லாகின் கொடுத்துட்டக்கப்புறமா உங்களுக்கான mail I D and new password create பண்ணிடுவீங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கான என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து டுவெல் டிஜிட் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறது வந்து இந்த மு இது மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம என்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், W W W dot N A T S dot education dot government dot in அப்படின்றதுல ஹேவிங் லாகின் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி நம்ம பண்ணியிருந்தோம்னா டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மூலயமா நம்ம வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ முடியுது. ஷார்ட் லிஸ்ட்டு லிஸ்ட்டு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆவீங்க. சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபிகேஷன் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன், அதாவது உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம். அதாவது H T T P dot slash slash W W W dot board S R B dot com அப்படின்ற வெப்சைட்லேயும் நீங்கள் போய் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதத்தோட கடைசி பத்தாம் தேதி வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். எப்போத்துலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம். யார் யார் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பாஸ்ட் அவுட் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணில் படித்த டிப்ளமோ கேண்டிடேட்ஸ் எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.